கல்லூரியில் சேரப்போகும் மாணவர்கள் மற்றும் அவங்களோட பெற்றோர்களின் கவனத்திற்கு தான் இந்த வீடியோ. 12th result வெளியாயிடுச்சு. இந்த வருஷம் ஆர்ட்ஸ், சயின்ஸ், இன்ஜினியரிங், மெடிக்கல் மற்றும் லா படிக்கணும்னு விரும்புகிறவங்க இந்த வீடியோவில் நாங்கள் சொல்கிற டாக்குமெண்ட்ஸ்லாம் தயாராக வச்சுக்கோங்க. அது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. உங்களோட passport size photo and stamp size ஃபோட்டோவை ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை டிஜிட்டலாகவும் நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு பேங்க் அக்கௌண்ட் கண்டிப்பாக இருக்கணும். PAN card, birth certificate, community certificate and nativity சர்டிஃபிகேட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்ஸ் உங்களுக்கு எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மெடிக்கல் இல்லைனா இன்ஜினியரிங் படிக்கிறீங்க அப்படின்னா அரசு இடஒதுக்கீட்டில் உங்களுக்கு சீட் கிடச்சதுன்னா இது தேவைப்படும். நீங்கள் உங்கள் வீட்டில் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட்டாக இருந்தீங்கன்னா அதோட சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் MBBS இல்லைனா BDS படிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோஸையும் உங்களோட கைரேகையோட ஃபோட்டோஸையும் டிஜிட்டலாக வச்சுக்கோங்க. இதுக்கு உங்களோட பேரண்ட்ஸோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ் ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் உங்களோட TC, 10th, 11th and 12th mark ஷீட்டையும் டிஜிட்டலாக வச்சுக்கோங்க. உங்களோட டாக்குமெண்ட்ஸில் உங்களோட நேம், உங்களோட டேட் ஆஃப் பர்த், அட்ரஸ், உங்களோட பேரண்ட்ஸோட நேம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய காலேஜஸில் அட்மிஷன் ஆன்லைனில் மட்டும்தான் பண்ண முடியுன்ற மாதிரி இருக்குது. அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய ஆர்ட்ஸ் காலேஜஸில் இப்போவே அட்மிஷன் போயிட்டுருக்கு. ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் சில நாட்களில் மெடிக்கல், அக்ரிகல்ச்சர், இன்ஜினியரிங்க்கும் அறிவிப்புகள் வெளியாகிடும். நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ண போறீங்களோ அதுக்கு தயாராக இருங்க. So all the best. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்க்கு Amazing Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.